you uh -huh. தமிழகத்து உழவர் பெருங்குடி மக்களே எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம் உரியது வழக்கறிஞர் திலகேஸ்வரன் பேசி முடித்ததோடு இந்த கூட்டம் முடிவடைந்திருந்தால் நெஞ்சில் நெருப்போடு நீங்கள் வீடு சென்றிருப்பீர்கள் ஆனால் நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறீர்கள் என்று பாலசுப்பிரமணியமும் போசும் சொன்ன காரணத்தால் இடையிலே நான் வந்து நிற்கிறேன் எப்படியோ ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கும் எனக்கும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திய பாலசுப்பிரமணியத்துக்கும் போசுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஓராண்டு காலமாக என்னை பீடித்திருந்த பிணி தொடர்ந்து தொத்திக்கொண்டே இருந்தது ஆங்கில மருத்துவர்களை தவிர மற்ற எல்லா மருத்துவர்களும் பார்த்துவிட்டார்கள் ஏழு மாதங்களாக அங்கங்கே ஒரு அறைக்குள்ளேயே நான் தவம் செய்து கொண்டிருந்தேன் முடிவாக மருத்துவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை மனசுதான் என்று சொன்னார்கள் ஒரு பத்து நாள் உடம்பு நல்லா இருக்கும் பதினோராது நாள் வாந்தி எடுக்கும் வயிற்று வலிக்கும் ராத்தில தூக்கம் கெடும் மே பத்தொன்பது என்ற போஸ் தேதியை இருந்தார் அதுக்குள்ள உடம்பு நலமாயிடும்னு சொல்லி நான் தேதியை கொடுத்துருந்தேன் ஆனால் மறுபடியும் அந்த இரவு முழுதும் தூக்கம் கெட்டு வயிறு வலிச்சு வாந்தி இருந்தது நாலு நாளைக்கு முன்னாடி விட இரவு மூணு மணிக்கு வாந்தி எடுத்துட்டு அதுக்கப்புறந்தான் ஒரு மூணு மணி நேரம் தூங்கினேன் ஆனால் பத்தொன்பதாம் தேதி உங்களோடலாம் இருப்பணும் மாட்டேனோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அது அவர்கள்ட்டையும் சொன்னேன் அவர்கள் நேர வந்து சொன்னார்கள் ஐயா நீங்கள் வதிங்கிறதுக்காக ஆயிரம் பேருக்கு குறையாமல் வரப்போகிறாங்க இருந்து அவர்களை விடக்கூடாது என்று சொன்னார்கள் அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு திருப்பூரில் என்னை சந்தித்த ஒரு சகோதரி கையில் ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு போனார் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் கையில் கொடுத்து ஒரு புத்தகத்தையும் கொடுத்துட்டு போனார் அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு என்ன சொன்னாரு இந்த புத்தகத்தில் இருக்கிறது சரியா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை வேணா நீங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனார் இந்த புத்தகத்துக்கு பேரு ரகசியம் எனக்கு பெரிய ஆச்சரியம் நான் அந்த அம்மையார்கிட்ட சொல்லிட்டாங்க போகல நான் நான் ஒரு வாரம் ஓமியோபதி மருத்துவம் எடுத்துக்கோன்னு சொல்லி ஓய்வு பெறத்துக்காக ஒரு சோலையில் போய் தங்கியிருந்தேன் நீங்க நினைச்ச ஆச்சரியப்படுவீங்க மனிதர்கள் பிரம்மாண்டங்களெல்லாம் உருவாக்க முடியும் பிரம்மாண்டங்களை உருவாக்க முடியும் அங்கே ஒரு தொழில் அதிபர் என்ன பண்ணாரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பேச்சை கேட்டுட்டு திருப்பூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல அவங்க சொந்தமாக இருந்த பண்ணைய ஒரு முப்பது ஏக்கரை அப்படியே மரங்களாக வளர்த்து சோலையா ஆக்குனார் சிரசம் அதில் ஒரு புட்டாய் ஒன்றை போட்டு அது மாடிப்படியில் ஏறுற மாதிரி ஏறி அங்கே படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணார் எங்கே பார்த்தாலும் வேப்ப மரங்கள் எங்கே பார்த்தாலும் ஆனைக்குண்டுபணி மரங்கள் எங்கே பார்த்தாலும் கடம்ப மரங்கள் எங்கே பார்த்தாலும் பனை மரங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த கரிப்பலா மரம் வாழை தென்னை முருங்கை நெல்லி மா எல்லாம் எங்கே பார்த்தாலும் மேலே பார்த்தா ஆகாயம் தெரியல கீழே காலில் பார்த்தா மெத்த மாதிரி இருக்குது அதனால் அங்கே தான் ஓய்வு எடுக்கணும்னு போயிருந்தேன் ஒழிய இந்த அம்மையாரை பார்ப்பேன்னு நினைக்கல இந்த அம்மையாரை ரொம்ப சில வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்துருக்குறேன் சொன்னால் இந்த பணத்தையும் கையில் கொடுத்துட்டு அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க கையை விட்டேன் அதெல்லாம் பார்க்க வேண்டாம் மூடி வச்சுக்கோங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு அந்த புத்தகத்துக்கு பேர் ரகசியம் இது ஆங்கிலத்தில் சீக்ரெட்னு எழுதியிருக்க இதை ஒரு சினிமாவாக எடுத்திருக்கிறேன் அந்த சினிமாவா எடுத்துட்டு சினிமாவா வந்தத புத்தகமா வச்சுக்க நாலு நாளைக்கு முந்தி இரவு மூணு மணிக்கு வாங்கி எடுத்துட்டு தூங்கின நான் போசும் பாலசுப்ரமணியம் நேரில் வந்து பார்த்து ஐயா திண்டுக்கல்ல இருந்து கடவுர் வர்றதுக்குள்ள பத்து பேர் போன் பண்ணி சொல்லிட்டாங்க ஐயா வர்றாருன்னா நாங்க வர்றோம்னு சொல்லிட்டாங்க அது மாதிரி தொடர்ந்து வர்றோம் வர்றோம் வர்றோம்னு வந்துட்டு உங்களை பார்க்கறதுக்காக தான் வர்றாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த வழி எங்க போச்சுன்னு தெரியல நான் அந்த புத்தகம் முழுவதும் இதாயா ரகசியம்னு சொல்லுவார் ரகசியம்னு சொல்லுவார் மருந்தும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் ஒரு பாலும் வேண்டாம் இப்போ ஒரு டவர் டவராக கோவம் கோவமா கட்டி இந்த அந்த இல்லைன்னா இப்போ உங்கள் செல்ஃபோன்லாம் பேசாது தானே பேசாது தகவல் தொடர்பு கோபுரங்கள் தகவல் ஒலிபரப்பு கோபுரங்கள் நீங்க ஒவ்வொரு ஆளும் தகவல் ஒளிபரப்பு கோபுரங்கள் இங்க இருக்கவங்க மட்டும் இல்லை இங்க இருக்க வெளியில இருக்கவங்களா இருக்கீங்க பல்லாயிரக்கணக்கில் இருக்கீங்க அவங்க என்னை பார்த்து சில பேர் சொல்லி இருக்கிறாங்க சில பேர் போனை யார் கையில எடுத்தாங்களோ அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க சில பேர் சொல்ல நினைச்சிருக்கிறாங்க நீங்க நீண்ட காலம் ஆகும் எங்களுக்காக நீங்க நீண்ட காலம் நல்லா இருக்கணும் அந்த ஒரே ஏழு மாசமா எந்த மருந்து வேலை செய்யாத இந்த உடம்பு இந்த ஒளிபரப்புனால அப்படி குணமாயி வந்து இன்னைக்கு நார்மலு உங்களோட உட்கார்ந்து இருந்திருக்கிறேன் அப்போ நான் எனக்கு உள்ள போயிட்டு வெளியில மூச்சு இதான் ஓ வழியாவும் உள்ள போயிட்டு வெளியில வருது நம்மலாம் வெவ்வேறு ஆளுக்கே கிடையாது நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரே சக்தி சர்டா நீங்க ஏதோ கற்றுக்கிட்டு போகணுங்க இருக்காங்க வரல நம்மால்வார் நாங்களாம் உங்களோட இருக்கோன்னு சொல்றதுக்காக வந்து இருக்கீங்க அதான் ஆனால் இதோட அவங்க எல்லா பிணையும் போயிடுச்சு சரணா ஆகனால நம்ம பாலசுப்ரமணியம் போச ஏற்பாடு பண்ணதுனால இந்த தென் தமிழகத்தில் மதுரையில் இந்த எழுச்சி என்னைக்கு நான் பார்க்கறேன் நான் நீங்க கவலையே படாதீங்க நாங்கள் இயற்கை வேளாண்மையை பற்றி நீங்க என்னென்னலாம் தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைச்சிங்களோ இருந்து இது சொல்லி முடிச்சிருக்கிறாங்க சொல்லி முடிச்சிருக்கிறாங்க நான் என்ன பேச இருந்தாலும் ஏதான் பேசிட்டேன் நீங்கள் குரல் தான் வித்தியாசம் இருக்கணும் ஒழிய கருத்துக்கள் ஒன்றே தான் எல்லாம் நம்ம சகோதர சகோதரிகள் தான் இந்த நம்ம இருந்து திண்டுக்கல் தாண்டத்துக்குள்ள நாலு லாரி மாடு போயிடுச்சு கசாப் கடைக்கு போயிடுச்சு மாடு காய்ச்சல் வந்தா என்ன சாப்பிடறது என்ன கொடுக்கறதுன்னு ஒரு மூணு வரியில அவர் சொன்னார் அவர் திருப்பூர்ல நான் தங்கி இருந்த சோலையில முப்பதாயிரம் ரூபாய் பசு காங்கேயம் பசு கன்று போட்டு நாலாவது நாளே அப்படி சாப்பிடாம நிற்கிதுன்னு சொன்னாங்க ஒரு வெட்டினரி டாக்டர் வந்து பார்த்தாரு அவருக்கு ஐம்பது வருஷம் அனுபவம் நாங்கள் மாடு வந்து காய்ச்சல் நாங்கள் அப்புறம் ஊசி போட்டார் நாங்கள் அடுத்த நாங்கள் மாடு சேர்த்து போச்சு இந்த நாடு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் சிக்கியிருக்கிற நேரத்தில் நம்ம இருக்கோம் இனி நம்மளை யாரும் வெல்ல முடியாது எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற வேலையே நம்மளு செய்வேன் அறிவு அற்றம் காக்கும் கருவி நம்ம அழிவுல இருந்து காப்பாற்றணும்னா அறிவு அதான் கருவி அதான் பொருத்தமான கருவி அறிவு அற்றம் காக்கும் கருவி அட்டம்னா மரணம் மரணத்திலிருந்து மக்களை காப்பாற்றுறது அறிவு ஒண்ணுதான் அறிவு அந்த அறிவுக்கு நமக்கு பஞ்சமே இல்லை பஞ்சமே இல்லை அந்த பசுமை உடலில் மட்டும் இந்த தகவல் வரல அப்படின்னு சொன்னா இத்தனை பேர் இங்க கூடியிருக்க மாட்டீங்கன்னு இப்ப எவ்வளவு பெரிய சக்திகள் நமக்காக வேலை செய்யுது நாடு முழுவதும் சக்திகள் இருக்கு இந்த சக்திகள் இல்லை மட்டும் இல்லை அகில இந்திய இயற்கை விவசாய அமைப்பு இருக்குல்ல அதில் நான் ஆலோசகராக இருக்கிறேன் அவங்க சொல்லிட்டாங்க ஒவ்வொரு அளவுல ஒன்றிய அளவில் ஆறு ஆறு பேரை ஒன்றா சேர்ந்துக்க சொல்லு இயற்கை விவசாயில காசு இல்லாமல் சான்று வழங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிறான் மூணு வருஷம்லாம் கிடையாது இப்பயே சான்று வழங்குவோம் இவர் ஒரு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணியிருக்காரு இவர் ரெண்டு வருஷம் இயற்கை பண்ணியிருக்காரு இவர் மூணு வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணியிருக்காரு அதை மட்டும் போட்டுட்டு அப்படியே அடையாள கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க இந்தியா முழுக்க நம்ம பொருள் போகலாம் நம்ம சக்தி விரிஞ்ச அளவில் வேலை செய்யுது நம்ம சாதாரண ஆளையிலே கிடையாது அந்த தேனை பற்றி அவர் சொன்னா பாருங்க அந்த தேன் வந்து ஈ தனக்காக தான் அது திரட்டுது நம்ம திருடி தான் திங்கிறோம் ஆனால் அந்த தேன் மருந்தாக இருக்குது உணவாக மட்டும் இல்லை உணவே மருந்து மருந்தே உணவு நம்ம மூதாயை சொல்லி வச்சிருக்கிறாங்களே மூதாயிரை சொல்லாத அறிவைதான் உலகத்தில் இருக்கா என்ன எங்கேயாவது இருக்கா என்ன உலகத்தில் மூத்த குடி தமிழ் புடிமா ஆனால் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அறிவு வேணும்னா அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகணும் எங்கே இருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட அறிவு இருக்குது பாருங்கள் அதை வச்சு நம்ம எல்லாத்தையும் அப்படியே கசைக்கு புழிஞ்சு அப்படி சாவடிக்கிறாங்க எதுக்காக லாபம் இந்த லாபம் ஒன்றுக்காக லாபம் ஒன்றுக்காக பணம் கிடையாது லாபம் நீங்கள் எல்லாத்தையுமே பணம் பணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது நீங்கள் கொஞ்சம் படித்திருக்கணும் படித்திருந்தாதான் புரியும் ஒரு பண்ணையாக கட்டுவார் அவர் கொம்பளை தொப்பிச்சு ஊசுவார் ஆனால் ஒரு முதலாளிகையில் அந்த பணம் கிடைச்சது நான் கூறுதலா அவன் இன்னொரு ஃபேக்டரி கட்டுவான் என் பணத்தினுடைய எந்த ஒரு பகுதி தன்னைத்தானே அதிகரித்துக் கொள்கிறதோ அதுக்கு பேர் லாபம் சார் மற்றெல்லாம் லாபம்லாம் ஒன்றும் வராது கரும்புல லாபம் வராது நெல்லில் லாபம் வராது கத்திரிக்காயில லாபம் வராது மாடு வளர்ப்பில் லாபம் வராது உங்களுக்கு லாபம் லாபம்னு சொல்லியே உங்கள் தலையில் இவ்வளோனால மோ அரைச்சிருக்கிறாங்க சரிதான் நான் தருமபுரியில் இருக்கும்போது அந்த விவசாயிகளோட ஒரு நாள் பேசியிருந்தேன் நான் அடுத்தவன் தலையில் மொளக அரைக்கிறான்னு தெரியுதே அது என்னன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டேன் நான் சொல்ல முடியல அடுத்த நாள் ஒரு பெரியவர் வந்தார் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு என்ன அப்படின்ட்டு இப்போ ரொம்ப பேர் தெரியாது ஜோசனைக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் அடுத்த அரைக்கிறனா என்னன்னு ஏன்னா இன்றைக்கெலாம் மொளகரைக்கிறதே விட்டுட்டீங்களே எங்கள் அம்மா அரைச்சாங்க எங்கள் அக்கா அரைச்சாங்க அந்த பாசு பயிர் உளுந்து கொத்தமல்லையெல்லாம் அம்மியில் வச்சு தண்ணி தெளிச்சுட்டு குழவைகளை உருட்டுனா போதும் அது மாவு மாவாக போய்டுமுட்டு மிளகா விவகாரம் அப்படி கிடையாது தூக்கி தங்கி தங்கன்னு இடிக்கணும் அது மிளகா பிச்சுக்கணும் அப்புறம் தேய்க்கணும் அப்புறம் உருட்டணும் அதுலாம் கல்லையும் தண்ணியாக ஒழுவும் அது வரதான் அரைக்கிறது அப்போ உங்கள் தலையில் அவன் மிளகா அரைக்கிறான்னா என்ன அர்த்தம்னா உங்கள் தலையை அம்மிக்கல்லாம் நினச்சிட்டான்

மலிவா போடுது யூரியா நிறையா போடு எதுக்கு யூரியா சாக்கு உள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா யூரியா சாக்கு உள்ள என்ன இருக்குது வாய் தக திருவாய் மலர்ந்த அல்லுங்களே யூரியா தான் உப்பு யூரியாவுக்குள்ள என்ன இருக்கு நைட்ரஜன் இருக்கு அந்த நைட்ரஜன் என்னது ஆகாயத்தில் ஆகாயம் எங்க இருக்குது காற்று எங்க இருக்குது மூக்கு வரி அல்ல போயிட்டு வெள்ளம் வருது இல்ல அதுதான் நைட்ரஜன் இருக்குல்ல இதுக்கு எதுக்கு அமெரிக்காவில இருந்து சாக்கில தூக்கிட்டு வருவீங்க கப்பல்ல தூக்கிட்டு வருவீங்க அறுபது வருஷமா உங்க தலைவர அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு இருக்கிறாள் மொழவாய விஞ்ஞானம் பேசுற தோழர்களுக்கு தெரியாதா தெரியல கேட்கணும்ல நம்மளா இருக்க இந்த நைட்டு எங்க இல்லை ஏன் இருக்குது ஏன் ரஷ்யாவில் இருந்து விட்டு வர்றான் ஏன் ஜெர்மனில இருந்து விட்டு வர்றான் ஏன் அமெரிக்காவில இருந்து விட்டு வர்றான் மூக்கு வரியா உள்ள போயிட்டு வெளில வந்துக்கிட்டு இவங்க எல்லாம் போட்டுற அந்த ரஷ்ய விஞ்ஞானி சொன்னா இந்த பூமி உருண்டையா இருக்க நம்புறீங்களா ரொம்ப பேர் நம்பல அதங்க புகழெல்லாம் வச்சு தோண்டிட்டு இருக்கிறாங்க ஜேசிபி அதுலாம் வச்சு தோண்டிருக்கான் இதெல்லாம் நிலையாவே இருக்க போறான்னு நினைப்பு இந்த பூமி எல்லாம் நிலையாவே இருக்குன்னு நினப்பு எப்படி செவ்வாய் சுட்டுதோ எப்படி வெள்ளி சுட்டுதோ அது மாதிரி இந்த பூமியும் ஆகாயத்துல சுத்திக்கிட்டு இருக்கு இந்த ஆகாயத்துல எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் இருக்கு அப்போ ரஷ்ய விஞ்ஞானி சொன்னா பூமி பந்தே நைட்ரஜன் கடலில் மிதக்கிறது என்ன

ஆகாயத்தில் விட்டீங்கன்னு சொன்னா அது அமோனியா லீக் ஆகி மேலே போய் ஆகாயத்தை மாசுபடுத்திக்கிட்டு இருக்குது அதை சாக்கரை கட்டி லாரியில தூக்கிட்டு வந்தானா கிடையாது காலையில அஞ்சு கால மணிக்கு காரோட முட்டி கால குடும்பத்தோட செத்துக்கு இருக்கிறான் கோடா உள்ள வச்சு உங்களுக்கு கடன் கொடுத்தான்னு சொன்னா நீங்க கடன்ல செத்து இருக்கிறான் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பதினஞ்சு வருஷத்துல செத்து இருக்கான் தற்கொலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறான் அதை கொண்டு நிலத்துல போட்டா நிலம் செத்து செம்பு தரையாயிட்டு இருக்கு இப்ப செம்பு தரையா போச்சு மாத்திரை எப்படி நம்மளோட விவசாயம் கேட்கறீங்களா அந்த பொண்ணு பேராசிரியை கேட்டு இன்னைக்கு தானே பாரதிதாசன் பல இடத்துல பேராசிரியர் மல்லிகை காலையில இருந்து பேசி படம் போட்டு காமிச்சிருக்கிறான் அந்த மழை பெஞ்சா சோகத்துல நீல பச்சையா தெரிய பாரு அது நுண்ணுயிர் நீங்க கண்தடியில் நடக்கிற இடத்துல கொஞ்சம் வலுகிற பாரு அது நுண்ணுயிர் நீல பச்சை பாசி பாத்திரங்கள் இடத்துல இருந்தா லேசா வலுக்குதுல அது நீல பச்சை பாசி இலத்துல பூமியில போட்டு மிதிச்சு விட்டு தண்ணியை கொஞ்சம் நேர்த்தி அழுவை விட்டீங்கன்னா ஏழு நாள் எங்க பார்த்தாலும் நீல பச்சையா தெரிவிப்பாரு கண்ணுக்கு தெரியாத அந்த நீல பச்சை பாசி இந்த காற்று மண்டத்தில் இருக்கிற அந்த எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் எடுத்து அப்படி மண்ணில் சேர்த்துட்டே இருக்குது கண்ணுக்கு தெரியாத உயிர் அப்படி அதை செஞ்சுட்டு இருக்கும் போது எதுக்குடா தூத்துக்குள்ளா அவ்வளவு கோடி ரூபாய்க்கு கட்டினீங்க எதுக்கு விவசாயிக்கு கடனாக கொடுத்தாங்க யூரியாவை எதுக்கு டிஏபி கொடுத்தீங்க விஞ்ஞானம் பேசுபவர்கள் எதுக்கு விவசாயிக்கு கேட்டிங்களா விவசாயி ஒன்றாகணும் ஒன்றாகணும் கிடைக்கலாம் எதுக்கு யூரியா வாங்குறதுக்கா மலிவா வாங்குறதுக்கா டிஐபி ல பாஸ்வரஸ் இருக்குன்னு சொன்னாங்களா அப்புறம் எதுக்கு அதுல போய் யூரியாவை சேர்த்தாங்க பதினெட்டு சதவீதம் நைட்ரஜன் இல்ல எதுக்கு சேர்த்தாங்க வெறும் பாஸ்வரம் போட்டா பயிர்ல ஒன்றும் தெரியாது ஆனா விவசாய கண்ணை கவர்னுங்கிறது தானே அதுல பதினெட்டு பெர்சன்ட் நைட்ரஜன் யூரியா அதுல கொண்டே கலந்து விட்டான் அப்ப டிஏபி மண்ணில போட்டாங்க பயிர் வளரும் போய் பச்சாதிரி தானே விவசாயி மறுபடியும் மறுபடியும் போய் வாங்கிட்டு இருக்கிறான் பூமியில் இருக்கிற உயிர்த்தையும் செய்ய செடி பொடி மரம் வந்த பிறகு மனுஷன் வந்தானா இல்லை மனுஷன் வந்த பிறகு அவரது செடி பொடி மரங்கள்லாம் வளர்ந்து அதுக்கப்புறம் தானே பண்ணுது ஆட்டங்கரையில் இருக்கிற தென்னை மருத்துக்கா டிஏபி வச்சானா ஏழை மட்டும்தானே விடுறாங்க தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற புலிய டிஏபி பொட்டாஸ் வச்சானா ஏழை மட்டும்தானே விட்டாங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரத்துக்கு டிஏபி பொட்டாசு வச்சிங்களா வருஷம் வருஷம் பலன் தருது இல்ல குளியலா இருக்க பாயர் எடுத்த வாழை மரம் வந்துட்டு அப்படியே மூணா நாலா மீது பாரா குடிச்சுக்கிட்டே வருஷத்துக்கு முன்னாரு குளிக்கிற தண்ணியில ஏவன் டிஏபி வச்சுக்கோங்க பொட்டாசு வச்சாங்க ஒண்ணு அறிவுபூர்வமா பார்க்கணும் அல்லது கண்ணில் படுறத வச்சு நம்ம யோசிக்கணும் கண்ணில் படுறத வச்சு யோசிக்கணும் என்ன தெரியுது விவசாயி சொல்றாரு அந்த யூரியாவை தூவுனா வெறும் அடுத்த பச்சை தெரியல வளர்ச்சி தெரியல அப்படின்னு சொன்ன பச்சையே திங்கிறியா பச்சை ஆறு மாதிரி தானே திங்குது அப்ப பச்சைங்கிறது என்ன அது சூரியன்ல இருந்து வர ஒல்லிய அது சர்க்கரையா மாத்துது அந்த பச்சையில மாத்தி அது தின்னுட்டு எடுக்கிறத இந்த வேருக்கு அனுப்புது சொன்ன இலை வேறுக்கு சாப்பாடு போடுது வேறு இலைக்கு சாப்பாடு போடல